இங்கிலாந்தின் மான்செஸ்டர் நகரில் பாடசாலை மாணவர்களுடன் தகாத உறவில் ஈடுபட்ட குற்றத்திற்காக சிறை தண்டனை அனுபவித்து வரும் ஆசிரியர் ஒருவருக்கு வாழ்நாள் முழுவதும் கற்பித்தல் பணியில் ஈடுபட கல்வி அமைச்சு தடை விதித்துள்ளது. மான்செஸ்டர் நகரில் உள்ள பாடசாலை ஒன்றில் கணித ஆசிரியராக பணியாற்றிய 31 வயதுடைய ரெபேகா ஜாயின்ஸ் என்பவரே இவ்வாறு வாழ்நாள் தடையை எதிர்கொண்டுள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு அவர் தனது வகுப்பில் பயின்ற இரு மாணவர்களுடன் தவறான முறையில் உறவை பேணி வந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டது. இது தொடர்பான போலீஸ் விசாரணைகளின் போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. குறித்த ஆசிரியை மாணவர்களை வற்புறுத்தி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதோடு அதில் ஒரு மாணவர் மூலம் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தமையும் உறுதி செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மாணவர்களை துஷ்பிரயோகம் செய்த குற்றத்திற்காக ஆசிரியர் ரெபேகாவிற்கு கடந்த 2024ஆம் ஆண்டு 6.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. தற்போது அவர் சிறையிலிருந்து வரும் நிலையில் ஆசிரியர் பணிக்கான தர்ம நெறிகளை மீறியமை மற்றும் மாணவர்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருந்தமை கருதி அவர் இனி எப்போதும் ஆசிரியராக பணியாற்ற முடியாதென அந்நாட்டு கல்வித்துறை தற்போது உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.